கண்ணாடி பூக்கள் திரைப்படத்தில் கதாநாயகனாக சக்திவேல் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் டைரக்டர் பார்த்திபன் ஐயா அவர்கள். மீரா கதாபாத்திரத்தில் பார்த்திபனின் மனைவியாக நடிகை காவேரி அவர்கள். வாசுதேவன் கதாபாத்திரத்தில் பார்த்திபனின் மகனாக குழந்தை நட்சத்திரத்தில் நடிகர் அஸ்வின் தம்பி அவர்கள். காவேரியின் அப்பாவாக நடிகர் மற்றும் புரொடியூசர் பிரமிட் நடராஜன் ஐயா அவர்கள். காவேரியின் அத்தை கதாபாத்திரத்தில் நடிகை ஃபாத்திமா பாபு அவர்கள். ஜட்ஜ் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் நம்பியார் ஐயா அவர்கள். தங்கபாண்டி கதாபாத்திரத்தில் ஜெயில் சூப்ரண்டாக நடிகர் பொன்னம்பலம் ஐயா அவர்கள். சேவியர் கதாபாத்திரத்தில் ஜெயில் உதவியாளராக நடிகர் பாவா லக்ஷ்மணன் ஐயா அவர்கள். அழகாபுரி கதாபாத்திரத்தில் ஜெயில் சமையல்காரனாக மறைந்த நடிகர் மயில்சாமி ஐயா அவர்கள். மனோதத்துவ டாக்டராக நடிகர் சரத்பாபு ஐயா அவர்கள். சப் இன்ஸ்பெக்டர் ராஜசேகர் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் இயக்குனர் ராஜ் கபூர் ஐயா அவர்கள். அட்வொகேட் கதாபாத்திரத்தில் நடிகர் தலைவாசல் விஜய் ஐயா அவர்கள். பார்த்திபனின் ஃப்ரெண்ட் போலீஸ் ஆஃபீஸராக நடிகர் ஆனந்தராஜ் ஐயா அவர்கள். பார்த்திபனின் ஃப்ரெண்ட் அட்வொகேட்டாக நடிகர் நிழல்கள் ரவி ஐயா அவர்கள். ஒரே ஒரு பாடலுக்கு கெஸ்ட் ரோலில் மறைந்த நடிகை பரவை முனியம்மா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.